So hello மக்களே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்னைக்கு அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ராக்கு கிட்ட பதில் சொல்லிட்டாரு. அண்ட் நம்ம எதிர்பார்க்காத விதமாக ஜான்சனாவுடைய ஹீல் டர்ன் அண்ட் John Cena வெற்றி பெற்று விட்டார் எலிமினேஷன் சேம்பர். என்ன பேசுனாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறதை பற்றி தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் முதலாக ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வந்திருக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ John Cena இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெற்று கதாநாயகன், அசுரநாயகன், நல்லவன், வல்லவன். ஏன் இப்படி சொல்கிறேன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். John Cena அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணிட்டாரே, ஒப்ராவி தான் உடனே போல இருக்குது. And American nightmare Cody Rhodes பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்துட்டார். வரும்போதே பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸ் முழுக்க முழுக்க ஒரு சந்தோஷமாக இல்லை, ஒரு சோகமாக தான் இருக்குது. எனக்கு என்னமோ ரெண்டு ஜான்சனாக இந்த ரிங்கில் பார்த்த மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள ஜான்சனா, தற்போதைய ஜான்சினா. இப்போ தி ராக்கு வந்துட்டாரு. ராக்கு வந்து கேட்டது கோடி ரோட்ஸோட சோல், ஏன் கூட சேர்ந்துரு, உனக்கு அளவதிச்ச எல்லாத்தையும் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தி ராக்கு வந்துட்டாரு. கூடவே அந்த பாடகரும் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் கோர்ட் சாம்பியன்ஷிப் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டாரு. ஸோ இப்போது ராக் வந்த உடனே ஜான்சினா கோடி ரோட்ஸ்டர் சொல்கிறாரு, பார்த்து பேசு, உன்னால் முடியும், மக்களை ஏமாத்திராத அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக பேசுகிறாரு. ஜான்சினாகவும் பார்த்தீங்கன்னா நீயும் நானும் தான் ரசல் மேலே மோதுறோம், இதை யாருமே தடுக்க முடியாது, எவராலும் தடுக்க முடியாது, பார்த்து பேசு அப்படின்னு சொல்றாரு. தி ராக்கும் பார்த்தீங்கன்னா வராரு. வந்த உடனே அப்படி மெதுவாக செல்லம் அப்படியே தடவுறாரு. அப்படி தடவும் போது ஜான்சனோட ஃபேஸ் லுக்கை பார்க்கணுமே, ஏண்டா என்னடா நடக்குதாங்க, ஓஹோ ரெயின்போ ஷோவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது அவருக்கு. அங்கே பாருங்களேன், என்னடா நடக்குதாங்க, ஓஹோ வேற ஏதாவது நடக்குதா என்ன, என்ன நான் இருக்கிறேன்டா, சுற்றி மக்கள்லாம் இருக்குடா, பார்த்துடா. ஸோ அப்போ தி ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாரு, கோடி நான் உன்கிட்ட ஒன்று கேட்டேன், நீ ஏன் கூட சேர்ந்துரு, அளவச்ச பல விஷயங்களை தானேன்னு. அதுக்கு உதாரணமாக தான் பார்த்தீங்கன்னா அந்த காரை கொடுத்தாரு. ஈவன் பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்க்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ ஏன் கூட நீ சேர்ந்துருடியா அப்படின்னு கேட்குறாரு. கோடி ரோட்ஸ் மௌனம் காக்குறாரு, பேசாமல் இருக்கிறாரு. சொல்ல நான் இந்த இடத்துக்குள்ள சும்மாலாம் வரல, டைமை வேஸ்ட் பண்ணதுக்காக வரல, உன்கிட்ட பதிலை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன் கோடி. நீ வந்து இப்போ எனக்கு பதில் தெரிவிக்கணும். இப்படி மௌனம் கார்த்தனா அது வந்து எக்காரணத்து கொண்டு ஒரு சரியான விடையாக இருக்காது. நீ இப்போ எனக்கு ஆன்சர் தெரிவி, என்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதும் பேசாமல் இருக்காரு. இது ஃபைனல் பாஸுடைய கடைசி நேரம், இதில் நீ வந்து முடிவு எடுக்கலைன்னா உன்னோட ட்ரீம் எல்லாத்தையும் நான் நாசமாக்கிடுவேன். சாம்பியனாக இருக்கணும், ரசல் மீடியாவில் பே மூமெண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற உன் கனவை எல்லாத்தையுமே நான் நாசமாக்கிடுவேன், டோட்டலி உன் ட்ரீமையே நான் நாசமாக்கிடுவேன். என் முடிவு என்ன அப்படிங்கிறத சொல்லு அப்படிங்கிற மாதிரி திராக்கு கேட்கும்போது கோடி ரோட்ஸ் பேசுகிறாரு.
ராக், உன் ஆஃபர் உண்மையிலேயே விலை மதிப்பற்றது, இந்த ஆஃபரை யாராலுமே தர முடியாது அப்படிங்கிறது நிஜம்தான். உண்மையை சொல்லணும்னா எனக்கும் உன் கூட சேரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. என் ஃபேமிலியிலையும் நான் கேட்டேன், ராக்கு கூட சேர்ந்துரு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. உன் கூட சேர்றது தான் சரி அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் நீ கேட்டிய சோல், அந்த சோலை நான் விற்றுட்டேன். என்னடா சொல்கிறாரு, வித்துட்டாரா, ராக்கு கூட சேர்ந்துட்டாரா அப்படின்னு கேட்கும்போது அவர் பதில் அடிக்கிறாரு, என் சோலை நான் வித்துட்டேன் தான், நான் உன் கிட்ட விற்கலை, இந்த ரிங்கில் வித்துட்டேன், இங்கே இருக்கிற மக்கள் கிட்ட வித்துட்டேன், இந்த மக்கள் கிட்ட தான் என் சோல் இருக்குது, இந்த ரிங்கில் தான் சோல் இருக்குது, ஏன் கிட்ட இல்லைடா, நீ இதுக்கப்புறமா ஊம்பதாண்டா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. Your fuck your mind self அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ கெட்ட வார்த்தை பேசிட்டாரு கோடி ரோட்ஸு. ஏண்டா எவ்வளோ பெரிய மனுஷன் கெட்ட வார்த்தை போட்டுட்டியடா பங்கு. ஜான்சனாக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நீ கரெக்டாக தான் பங்கு சொல்லியிருக்கிற, நீ கரெக்டான வார்த்தை தான் சொல்லியிருக்கிற, வா கெட்டி பிடிப்போம், நாம தான் ரசல்மனியால் ஜெயிக்கிறோம், இந்த ராக்கை தூக்கி தூர போடு, வா மச்சான் கெட்டி போடி அப்படின்னு சொல்லிட்டு கெட்டி பிடிக்கிறாரு. ஏலே நான் இது எதிர்பார்க்கல எங்க சத்தமாக கத்திட்டேங்க டிவியில் உட்காந்து பார்க்கும்போது. ஜான்சினாவை பார்த்து ராக் அப்படி ஒரு சிம்பிள் காட்டின உடனே ஜான்சினாவோட ஃபேஸை மாறிச்சி பாருங்களேன். இலை பிள்ளை வந்துட்டாண்டோய் போட்டாரு பாருங்களேன் ஒரு போடு. ஏண்டா எவ்வளோ பெரிய ஆஃபர் தானா, நீ ஏற்றுக்காட்டா நான் ஏற்றுக்காமல் இருப்பேனா? என் ட்ரீம் நிறைவேறணும்டா, நான் seventeen time heavy weight champion ஆகணும்டா, அது ஃபேஸ்டனாக இருக்கக்கூடாது, அது ஹீலாக தான் இருக்கணும் அப்படின்னு ஜான்சனா முடிவு பண்ணிட்டாரு போல இருக்குது. ராக்கோட ஆஃபரை ஏற்றுக்கிட்டாருங்க. ஒரு biggest face of the company, ஒரு ஹீல் கேரக்டரை ஆரம்பத்திலேருந்து இது நாள் வரைக்கும் பண்ணாத ஒரு ஆரம்பத்தில் தான் பண்ணார், அதுக்கப்புறம் பண்ணலை. Face of the company, the GOAT, ஸ்ட்ரகஷன் leader, ஃபேஸுக்கெல்லாம் face இருக்கிறதே பெரிய ஃபேஸு அப்படின்னு சொன்ன ஜான் சீனா ஒரு வில்லத்தனம் பண்ணிட்டாரு. ஏன்னா நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கல, சத்தமாக கத்திட்டேன். அந்த ஜான்சனோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்குதே, அதாவது ஒரு மனுஷனுடைய கோபத்தின் உச்சம் இந்த அளவு தான் இருக்குன்னு சொல்லி காட்டிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா என்ன சரியா அடிக்கிறாரு. ஃபைனல் பாஸ் கூட நான் சேர்ந்துட்டேன்டா, ஹாலிவுட் கூட ஹாலிவுட் தான் சேரும், கோலிவுட் சேராது. அந்த டைட்டில் தூக்கி ஜான்சனா ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு முன்னாடி தூக்கி காட்டுறாரு. நான் பார், I'm the seventeen time world champion, நீ கிடையாது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி காட்டுறாரு. ஸோ கோடி ரோட்ஸ் கிட்ட அந்த வாட்ச் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து கோடி ரோட்ஸோட முகத்துலேயே குத்து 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 கும்மா குத்து, வாயிலிருந்து ரத்தத்தை எடு.
சாவடிச்சுட்டாருங்க ஜான்சினா. போன வருடம் கோடி ரோட்ஸை சாம்பியன் ஆக்கிறதுக்கு முதன்மை காரணம் ஜான்சினாவும் ஒருத்தர், செத் ரோலின்ஸ் ஒருத்தர்னா ஜான்சினா ஒருத்தர். இன்று அந்த ஜான்சினாவை அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா ஃபைனல் பாஸ்காரன் இறங்குறாரு. தான் கையில் இருக்கிற அந்த சாம்பியன்ஷிப் கோடி ரோட்ஸோட சோலோ தானே கேட்டார், நீ தராட்டா என்னடா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பெல்ட்டாலே அடிக்கிறாருங்க. ரத்தம் தெரிக்குது, தெறிக்க தெறிக்க கொம்மால தெறிக்க, என்ன அடி, வேற லெவல். உண்மையிலே கொலை மாசு. காலைல அஞ்சரை மணிக்கு உட்காந்து முழிச்சு பார்த்ததுக்கு ஒர்த்து வருமா இந்த ஷோ? ஒர்த்து, வேற லெவல் ஒர்த்து. அந்த கூடையே ஒரு காட்டுப்பூச்சி இருக்கிறான பாடகர் காட்டுப்பூச்சி. ஐயா பாடகரே, அவர் ரஸ்லர் ஐயா, ராக்கு இருக்கிறாரு அப்படிங்கிற தைரியத்தில் என்னம்மா பண்ணுறாரு? ஆஹா, ஓஹோ, என்னடா நடக்குதுங்க? சரி, இதெல்லாம் நடந்து முடிக்க ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஃபைனலி ராக்கு கூட சேர்ந்துட்டாரு. ஸோ பாவங்க ஜான்சனா, முகம் முழுக்க ரத்தம், வாயெல்லாம் ரத்தம், அந்த ரத்த கலர் அப்படியே பார்க்குறாரு. ஸோ கடைசியாக ராக் சொல்லிட்டாரு, உன் சோளை தராட்டா என்ன, விலை மதிப்புள்ள சோளை நான் உருவாக்கி எனக்கு நான் எடுத்துக்குவேன், அந்த சோல் வேற எந்த சோளும் இல்லை ஜானு சீனா. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனல் போறக்க போகுது சீனா. ஜான்சனாவுடைய மிகப்பெரிய வில்லத்தனத்தை காட்டி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட்டிங் கொடுத்துட்டாங்க. அப்படியே ராக்கு கூடயே பார்த்தீங்கன்னா ஜான்சனா போயிட்டாரு. உன் சோலை எனக்கு நீ தர வேண்டாம், உன் சோலை நான் உருவி எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாரு. So officially John Cena versus Cody Rhodes undisputed universal championship Russell மேனியால confirm ஆயிடுச்சு காய்ஸ். இந்த மேட்சுக்காக பெரிதும் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஜான்சனோட ஹெல்த் தனம் உங்களுக்கு எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓஹோ, டைம் ஆயிடுச்சு. எலிமினேஷன் டைமனுடைய ரிவ்யூவை வேற போடணும், அதை அது அடுத்ததாக பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இருந்திருங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழுடன்.